கிரிக்கெட் ஜாம்பவான் bob கூப்பர் காலமானார். டெஸ்ட் கிரிக்கெட்டில் முதல் முதல்ல 3 சதம், அதாவது ஒரே மேட்சில் 3 சதம் விளாசிய கிரிக்கெட் ஜாம்பவான் bob கூப்பர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய 84வது வயதில் உடல்நல குறைவால் காலமானார். 1964லேருந்து 1968 வரைக்கும் ஆஸ்திரேலியா டீமுக்காக 27 போட்டிகளில் விளையாடிய bob கூப்பர் வந்து பார்த்தீங்கன்னா 5 சதங்கள் உட்பட 2061 ரன்களை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தார். 28 வயதிலேயே கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்று தொழிலதிபராக மாறிய bob கூப்பர் மறைவுக்கு கிரிக்கெட் வீரர்கள், ரசிகர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இரங்கல் தெரிவித்து வராங்க. Rest in peace mister Bob Cooper.